பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், அவை எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ நீதிமானா இருக்கிறாய், உனக்கு அநேக துன்பங்கள் வருகிறது, அதை உண்மைதான், அதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நான் உனக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அந்த துன்பங்கள் உனக்கு நேரிடுகிற எல்லா துன்பங்களிலேயும் நான் உன்னோடு நிற்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, மனுஷர்கள் நம்முடைய ஆசீர்வாதத்திலே ஆசீர்வாதமான நேரங்களிலே நம்மோடு கூட இருப்பார்கள், நம்மோடு கூட நிற்பார்கள். ஆனால் உபத்திரவங்கள் என்று சொல்லி வரும் பொழுது, பாடுகள் என்று சொல்லி வரும் பொழுது ஒருவருமே நம் நடுவே நம்மோடு கூட இருக்க மாட்டாங்க. ஏன் என்று சொன்னால், அவர்களோடு நாம் இருந்தால் நமக்கும் அந்த பிரச்சனை வந்துவிடும் என்று சொல்லி மனுஷர்கள் சுயநலமா யோசித்து நம்மை விட்டு விலகி விடுவார்கள். இதுவே ஆசீர்வாதம் வரும் பொழுது நான் தான் அவரோடு இருந்தேன், நான் அவரோடு இருந்தேன் என்று சொல்லி நம்மோடு கூட இருப்பதற்கு சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுதான் மனுஷனுடைய சுபாவம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு அநேக துன்பங்கள் ஏற்படுவது உண்மைதான், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலேயும் நான் உன்னோடு நிற்கிறேன் மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் துன்ப நேரத்திலே கர்த்தர் உங்களோடு கூட நிற்கிறார் என்று சொல்லுகிறார். அவை எல்லாவற்றிலேயும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். உங்களுக்கு வருகிற பாடுகள், உபத்திரவங்கள் ஒருவேளை விவரிக்க முடியாததா இருக்கலாம், சொல்ல முடியாததா இருக்கலாம். அன்பானவர்களே, சில நேரத்துல உங்களுக்கும் எனக்கும் வருகிற பாடுகள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமையானதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உபத்திரவத்தின் பாதையிலே, துன்பத்தின் பாதையிலே நீ கடந்து சென்று கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் உங்களை பார்த்து உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் துன்பங்கள் எல்லாவற்றிலேயும் நான் உன்னோடு நிற்கிறேன். உனக்கு ஏற்படுகிற எல்லா துன்பத்திலையும் நான் உன்னோடு கூட நிற்கிறேன், நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, சங்கீதத்துல நாம் 105ஆம் சங்கீதத்துல நாம் 13ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர்களை ஒடுக்கும்படிக்கு ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தமாய் ராஜாக்களை கடிந்து கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அபிஷேகம் பண்ணினவர்கள் நீங்கள் தொடக்கூடாது, என் தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் தீமை செய்யாமல் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் புறஜாதிகளை பார்த்து சொன்னார். உங்களை ஒடுக்கும்படிக்கு கர்த்தர் ஒருவருக்கும் இடம் கொடுப்பதில்லை.
அன்பானவர்களே, மனுஷர்கள் உங்களை ஒடுக்க நினைத்தாலும், மனுஷர்கள் உங்களுக்கு தீமை செய்ய நினைத்தாலும், உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் எந்த மனுஷனாலும் ஒடுக்கப்படுவது இல்லை. மனுஷர்கள் உங்களை ஒடுக்க முயற்சிக்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் துன்பத்தின் பாதையில உன்னோடு நிற்பேன், உன்னோடு நிற்கிறேன், நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, யாபேஸ் என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். யாபேஸை அவனுடைய தாய் பெற்றெடுக்கும் பொழுது என்ன தெரியுமா பெயர் கொடுத்தால் நமக்கு தெரியும், துக்கம் என்று சொல்லி பெயர் கொடுத்தான். யாபேஸ் என்று சொன்னால் துக்கம் என்று சொல்லி அர்த்தம். அவனுடைய வாழ்க்கையும் துக்கத்திலே தான் அந்த அவனுடைய வாழ்க்கை அப்படியே போய்கொண்டிருந்தது பிரியமானவர்களே. ஆனால் ஒரு நாள் அவன் தன் துக்கத்தை மாற்றிக்கொள்ள நினைத்தான். யார் என் துக்கத்தை மாற்ற முடியும், யார் என் துன்பத்தை மாற்ற முடியும் என்று சொல்லி நினைத்தான். கர்த்தரை அவன் தேடினான், கர்த்தருடைய பாதங்களை பிடித்து கொண்டான். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, துன்பங்கள் ஆண்டவரே தீங்கு என்னை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது ஆண்டவரே, அதற்கு என்னை விலக்கி காத்திருளும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை அவன் வேண்டிக் கொண்டான். வசனம் சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அன்பானவர்களே, நீங்கள் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறதுனால, கர்த்தர் உங்களோடு கூட துன்பத்தில் உங்களோடு கூட நிற்கிறதுனால கர்த்தர் சொல்லுகிறார், நீ வேண்டிக் கொண்டதை நான் உனக்கு நிச்சயமாக செய்வேன், உன் துன்பங்கள் எல்லாவற்றிலேயும் நான் உன்னோடு நின்று உன்னை விடுதலையாக்குவேன் என்று சொன்னார். ஒரு நாள் வந்தது, யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் மாறிப்போனான். அவன் தாய் அவனுக்கு கொடுத்த பேர் துக்கம்தான். ஆனால் கர்த்தர் அவனை கனமுள்ள ஒரு மனுஷனாய் மாற்றினார். எல்லா துன்பத்திலையும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை விடுதலையாக்கி கர்த்தர் அவனை கனம் பெற்றவனாய் மாற்றினார். எல்லா துன்பத்திலிருந்தும் யாபேசை கனம் பெற்றவனாய் மாற்றின கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் மாற்ற விரும்புகிறார். யோசேப்புக்கு அநேக துன்பங்கள் வந்தது. வசனம் சொல்லுகிறது, 105ஆம் சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம், வெண்கல விலங்கு போட்டு அவனை ஒடுக்கினார்கள், அவனுடைய பிராணன் இரும்பில் அடைப்பட்டது என்று சொல்லி, அதன் பின்பாக எந்த தேசத்திலே அவன் வெண்கல விலங்கு போட்டு ஒடுக்கப்பட்டானோ அதே தேசத்திற்கு கர்த்தர் அதிபதியாய் மாற்றினார். தன்னுடைய இஷ்டப்படி மற்ற ஜனங்களை அவன் கட்டக்கூட கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்தார். ஒரு காலத்துல கட்டப்பட்டவன் இப்பொழுது மற்றவர்களை கட்டக்கூடிய அதிகாரம் உள்ளவனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் யோசேப்போடு நின்று அவனை விடுதலையாக்கினார். யாபேசோடு துன்ப நேரத்தில் நின்ற கர்த்தர், யோசேப்போடு துன்ப நேரத்தில் நின்ற கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்கள் பாடுகள் உபத்திரவத்தின் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்களை உயர்த்துவாராக. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பான்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, பலவிதமான பாடுகளில துன்பத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தரை விடுதலையாக்கும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய பாடுகளிலிருந்து ஆண்டவரே விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.